Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் ஆட்டுக்கால் சூப்பு எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இந்த சூப்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலாவை மிக்சியில் அரைச்சி நம்ம இந்த சூப்பு பண்ண போகிறோம். இப்போ இந்த சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு குக்கரை சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகம் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கணும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இருக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகணும், அதுக்காக தான். இப்போ பத்து நிமிஷம் ஆயாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துட்டு ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு பதினஞ்சு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் நல்லா முழுமையாக இறங்கினதுக்கு அப்புறம் தாங்க நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்படியே இருக்கட்டும். இப்போது ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. கூடவே பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.